one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மகரத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, மகரத்திற்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்ன, கடவுள் என்ன, நவரத்னம் என்ன, இதை தான் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். magaram அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து சனி பகவானுக்குரிய ஒரு ராசி. அப்போ லக்னாதிபதி சனி. அப்போ ராசி ஒரு பக்கம் விட்டுடுவோம். அப்போ லக்னத்துலேருந்து பார்க்கும்போது தான் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறத்தை, அதிர்ஷ்ட ரத்தினத்தை எல்லாம் நீங்கள் தேர்வு செய்ய முடியுங்கிறதுனால மகர லக்னத்துக்கு உரிய கிரகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது மகர லக்னத்துக்கு உரிய கிரகம் சனி. அந்த சனி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக வந்து சனி வந்து மறைவிடங்களில் இருக்கக்கூடியது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். 3, 6, 10, 11இல் 10ஆம் இடம்ங்கிறது வேறு வகையில் சின்ன சின்ன மைனஸ் இருந்தாலும் அதுவும் ஒரு வகையில் சிறப்பு தான். அடுத்தது பார்க்கும்போது சனி வந்து எந்தெந்த ஆட்சி பெற்றிருக்கா, உச்சம் பெற்றிருக்கா, இதையெல்லாம் பார்க்கணும். நீச்சம் பெறாமல் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக மகரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை நம்பாது, உழைப்பு அதிகமாக நம்பக்கூடியது இருந்தாலும் கூட இந்த சனி பகவானுடைய நிலையை வைத்து தான் நல்ல நிலையில் இருக்காரா, கெட்டு போயிருக்காரா, நீச்சம் பெற்றிருக்காரா, பகை வீட்டில் இருக்காரா, இப்படியெல்லாம் பார்த்து தான் சனிக்கு உரிய அந்த நீல நிறத்தை பயன்படுத்துவதா அல்லது சனிக்குரிய அந்த நீல கல்லை பயன்படுத்துவதா. சனிக்கு என்ன கடவுள் அப்படின்னு சொல்கிறோம், அதுக்கு எந்த கடவுளுமே கிடையாது. பொதுவாக அந்த காவல் தெய்வங்கள் மாதிரி அந்த மாதிரி இந்த முனீஸ்வரன் இந்த மாதிரி சில விஷயங்களை வழிபடலாம். பொதுவாக முனீஸ்வரன் காவல் தெய்வங்கிறதுனால அதை எல்லாரும் வழிபட்டால் கூட இந்த மாதிரி உள்ளவர்கள் வந்து அதை அதிகமாக வழிபடலாங்கிறத இந்த இடத்துல சிறப்பாக பார்த்துக்கலாம். அப்போ லக்னத்துலேருந்து சனி எந்த இடத்தில் இருக்குது, நல்ல நிலையில் இருக்கா, குறிப்பாக நீச்சம் பெறாமல் இருக்குதா, இல்லை வந்து பகை வீட்டில் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துட்டு முதல்ல அதை வந்து நம்ம முடிவு பண்ணிக்கிட்டால் போதுமானது. அப்போ தான் வந்து அது நல்ல பலனை கொடுக்கும். ரெண்டாம் அதிபதியும் சனிங்கிறதுனால நம்ம அதை பற்றி பெருசாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது லக்னத்துக்கு ஐந்தாம் இடம். லக்னத்துக்கு ஐந்தாம் இடம்ங்கிறது இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா நம்ம 1, 5, 9ங்கிற போர்ஷனில் தானே பார்த்துக்கிட்டு வரோம். லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது rishabam, ரிஷபத்துக்கு உரிய கிரகம் வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் தான் 10ஆம் இடத்துக்கும் உரிய கிரகமும் கூட. அப்போ சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்காருன்னா கடகத்திலையும் சிம்மத்திலையும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. மகர லக்கணத்துக்கு 5க்கும் 10க்கும் உரிய கிரகமே சுக்கிரன் தான். நம்ம இந்த இடத்துல ஐந்தாம் அதிபதியாக பார்க்குறோம். அப்போ அந்த சுக்கிரன் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். சுக்கிரன் எப்போ கெட்டு போகாமல் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு பகை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்திலையும் சிம்மத்திலையும் இல்லாமல் இருந்தாலே அவர் நல்லா இருப்பார். அதுக்கப்புறம் வந்து கன்னியில் இருந்தால் நீச்சம், இப்படியெல்லாம் பார்த்துட்டு வரோம்ல. மகர லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் சுக்கிரனுக்குரிய வைரத்தை பயன்படுத்தலாம். சுக்கிரனுக்குரிய நிறமான பிங்க், ரோஸ் மில்க் போன்றவற்றை பயன்படுத்திக்கலாம். சுக்கிரனுக்கு உரிய கடவுளான பெருமாளையும் வணங்கலாம். இது மூணு தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக நம்ம பார்த்துக்கணும். அதுக்கடுத்தது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல புதன் கன்னி ராசி, கன்னி ராசிக்கு உரிய கிரகம் வந்து புதன். அப்போ புதன் வந்து இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அவர் 6ஆம் அதிபதியாக வந்தாலும் கூட இந்த இடத்துல பாக்கிய அதிபதி அப்படிங்கிறதுனால புதனுக்கு வந்து நல்ல நிலையில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்போ புதன் நல்ல நிலையில் இருக்கான்னா, இப்போ kadagam த்தில் இருந்தால் புதனுக்கு வந்து ஒரு பகை வீடு, அதே போல் meenam த்தில் இருந்தால் அது ஒரு நீச்சம், 6, 8, 12 இருந்தால் கூட இந்த இடத்துல பாக்கியாதிபதியாக இருந்து 6, 8, 12ஆம் இடங்களில் இல்லாமல் இருப்பது சிறப்பு இல்லையா? இதெல்லாம் இல்லாமல் இருந்து புதன் நல்ல நிலையில் இருந்தால் மகர லக்னக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாக இருப்பதால் புதனுக்குரிய பச்சை நிறத்தை வந்து அவங்க அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்திக்கலாம். புதனுக்குரிய மரகத பச்சை, அதாவது மரகதம்ங்கக்கூடிய நவரத்னத்தையும் அவங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது புதனுக்குரிய பெருமாளையும் அவர்கள் வழிபட்டு கொள்ளலாம். இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதான் மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு ஒரு லக்னத்துக்கும் முதல்ல 1, 5, 9ஆம் இடங்களை பார்த்துட்டு அந்த இடங்கள் நல்லா இருந்ததுன்னா அதுக்குரிய கிரகங்கள், அதுக்குரிய காரகத்துவத்துக்குரிய நிறங்களையோ நவரத்தினங்களையோ அதுக்குரிய கடவுள்களை வழிபடுறதையோ முதல்ல முடிவு பண்ணணும். மகர லக்கணத்தில் பிறந்துட்டேன், அதனால் கருப்பு தான் எனக்கு ராசி, நீலம் தான் எனக்கு ராசி, நான் சனி பகவானை தான் வழிபடுவேன், நீலக்கல்லை தான் போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த வகையிலையும் நல்லதை கொடுக்காது. ஏன்னா பகைஸ்தானத்திலேயே பாதகஸ்தானத்திலே இருக்கும்போது அது உங்களுக்கு நெகட்டிவான விஷயத்தை கொடுத்துணுங்கிறதுனால தான் இதை நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வர்றது. இது ஏதோ வந்து நம்ம டயத்தை ஃபில்லப் பண்ணுறதுக்காக சொல்கிறது நினைக்காம 6 முறை யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது குரு அப்படின்னு பார்க்கும்போது 3க்கும் 12க்கும் உரிய கிரகம் தான் வந்து இந்த இடத்துல மகர லக்கணத்துக்கு குரு. இப்போ 12க்குரியது பொதுவாகவே வந்து குரு நல்ல கிரகமாக இருந்தால் கூட மகர லக்கணத்துக்கு அவர் பெரிய அளவுக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாதுங்கிறதுனால அப்போ குருவுக்குரிய மஞ்சள் நிறத்தையோ அல்லது குருவுக்கு உரிய கடவுளான தட்சிணாமூர்த்தி அல்லது பிரம்மனையோ வழிபடுறதோ பெரிய அளவுக்கு நல்லது கொடுக்காது. அதே போல் குருவுக்கு உரிய அந்த நவரத்தனமான கனக புஷ்பராகத்தை பயன்படுத்துவதும் பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காது. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து பொதுவாக இந்த இது 4, 11 தானே பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. பொதுவாக ஜென்ரலாக சில லக்கணங்களுக்கு 4ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் நல்ல யோகத்தை கொடுப்பார். ஆனால் இந்த லக்னத்தை பொறுத்தவரை 11ஆம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறதுனால செவ்வாய் நல்லா இருந்தாலும் மறைந்து போனாலும் செவ்வாய்க்குரிய விஷயங்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது சிறப்பு. அப்படி பார்க்கும்போது செவ்வாய்க்குரிய சிவப்பு நிறம், செவ்வாய்க்குரிய கடவுளான முருகன் அல்லது அம்மன், செவ்வாய்க்குரிய ரத்தினமான பவளத்தையும் மகர லக்கணக்காரர்கள் பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது மகரத்துக்கு 7ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து சந்திரன். பொதுவாக 7ஆம் இடத்தை வந்து பெரிய மைனஸாக பார்க்கக்கூடாதுன்னா கூட இந்த மகர லக்கணத்துக்கு 7ஆம் இடம் வந்து பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காது. 2, 7, 11 இதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இது அடுத்தடுத்த நிலைகளில் தான் வச்சு பார்க்கணும். அதனால் பார்க்கும்போது இந்த மகர லக்கணத்துக்கு சந்திரன் 7ஆம் அதிபதி, அது மாரகத்தை குறிக்கக்கூடிய கிரகம்னு கூட எடுப்பாங்க. சரலக்கணங்களுக்கு கொஞ்சம் இந்த தாக்கம் அதிகமாக இருக்குங்கிறதுனால சந்திரனுக்குரிய சந்திரன் எந்த இடத்துல இருந்தால் கூட சரி, மறைவாக இருந்தாலும் சரி நிறைவாக இருந்தாலும் சரி, இப்போ சந்திரனுக்குரிய வெள்ளை நிறம், சந்திரனுக்குரிய முத்து, சந்திரனுக்குரிய அம்மன் இவற்றை வந்து பயன்படுத்தாமல் இந்த காரகத்துவங்களை வந்து துணைக்கு அழைத்து கொள்ளாமல் இருப்பது ஓரளவு நல்ல பலன்களையே கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மகர லக்னத்துக்கு 8ஆம் இடத்துக்குரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன். பொதுவாகவே 8ஆம் அதிபதியை நம்ம பெரிய அளவுக்கு பயன்படுத்த மாட்டோம். பொதுவாக 6, 8, 12ஆம் அதிபதிகளை பயன்படுத்த மாட்டோம். இந்த இடத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து ஒரே ஒரு இடத்தை மட்டுமே குறிக்குது. ஏன்னா அதுக்கு ஒரே ஒரு காரகத்துவம், ஒத்த வீட்டுக்காரன் தானே சொல்லுவோம். அதனால் 8ஆம் இடத்தை சூரியன் குறிக்கிறதுனால சூரியன் வந்து நல்லா இருந்தாலும் சரி, அல்லது வந்து மறைவிடங்கள்ல இருந்தாலும் சரி, இதுக்கு வந்து ஒத்து வராத இடங்கள்ல இருந்தால் கூட சரி, கண்டிப்பாக அதை பயன்படுத்தக்கூடாது. எப்படி இருந்தாலும் ஒரு 8ஆம் அதிபதிங்கிறதுனால சூரியனுக்குரிய மாணிக்கம், சூரியனுக்குரிய ஆரஞ்சு நிறம், சூரியனுக்குரிய அந்த கடவுள்களை, சிவன் போன்ற கடவுள்களை கூடுமான வரைக்கும் அதை நம்மளோட அதிர்ஷ்ட விஷயங்களாக நினச்சிக்காமல் அதுக்குன்னு வணங்காமல் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது பெரிய அளவுக்கு நமக்கு அதிர்ஷ்டத்தை தராது அப்படிங்கிறத மட்டும் உணர்ந்துக்கிட்டால் போதுமானது. ஜென்ரலாகவே பார்க்கும்போது ஒரு ஒரு லக்னத்துக்கும் 1, 5, 9 தான் முக்கியமான விஷயம். அப்போ லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்தால் அதுக்குரிய நிறம், அதுக்குரிய கடவுள், அதுக்குரிய நவரத்தனம் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே போல் 5ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் அதற்குரிய நிறம், அதற்குரிய ரத்தினம், அதற்குரிய கடவுள் இவற்றை வந்து பயன்படுத்திக்கலாம். அதே போல் 9ஆம் அதிபதி நல்லா இருக்கிற பட்சத்தில் அதற்குரிய நிறம், அதற்குரிய நவரத்னத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்குரிய கடவுளை வணங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான். எந்த கிரகம் நல்லா இருக்குது, லக்னத்துக்கு நட்பு கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் அதுக்குரிய காரகத்துவத்தை பின்பற்றலாம். லக்னத்துக்குரிய பகை கிரகங்கள் நல்லா இருந்தாலும் அல்லது வந்து மறைந்து போயிருந்தாலும் எந்த விஷயத்திலும் அதை கண்டுக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பை தரும். அடுத்தது லக்னாதிபதியே வந்து கெட்டு போயிருந்தோன்னா அதை தொடர்ந்து அதுக்குரிய காரகத்துவங்களை பயன்படுத்துது நமக்கு எந்த வகையிலையும் நல்ல பலனை கொடுக்காதுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம மகர லக்னத்துக்கு என்னென்னற்றை பயன்படுத்தலாம், எது எதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகங்களோட என்ன நிலையில் இருக்குங்கிறத அடிப்படையில் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத சொன்னோம். அடுத்த நிகழ்ச்சியில் கும்ப லக்னத்துக்குரிய விஷயங்களை தெளிவாக சொல்லுவோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.